தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தினமும் ஒரு வேத வசனம். மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அநேகர் தேவனுடைய சித்தத்தை எப்படி அறிந்து கொள்வது என்று நினைக்கிறார்கள். பல்வேறு கேள்விகளையும் கேட்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு தேவாதி தேவனுடைய திருக்குமாரனாக இருந்த பொழுதிலும் சிலுவையில் தன்னை பலியாக அர்ப்பணிக்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்தபோது, பிதாவே, என் சித்தம் அல்ல உம் சித்தமாக கடவது என்று தன்னை அர்ப்பணித்தார். இப்படித்தான் தேவ சித்தத்தை அறிய வேண்டிய சந்தர்ப்பங்களில் ஆண்டவரிடம் நாமும் நம்மை சமர்ப்பிப்போம். ஆண்டவர் தம்முடைய சித்தப்படி அருமையாக நம்முடைய கரங்களை பற்றி கொண்டு வழி நடத்துவார். அதற்கு மாறாக ஆண்டவர் என் விருப்பப்படி யாவற்றையும் செய்யட்டும் என்று உங்கள் சொந்த வழிகளுக்கு ஒரு நாளும் முக்கியத்துவம் கொடாதிருங்கள். அதன் மூலமாய் விளைவது பல்வேறு பிரச்சனைகளும் போராட்டங்களும் தான். தேவகுமாரனாகிய இயேசுவும் நமக்கு முன்மாதிரியாக வாழ்வின் முடிவு பரியந்தம் பிதாவின் சித்தத்தையே செய்து இன்று அவர் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். ஒரு வாலிபன் கர்த்தருக்கென்று தன் வாழ்வை அர்ப்பணித்து வாழ்ந்தான். இந்த நிலைமையில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய கட்டம் வந்தபொழுது தான் நேசிக்கும் பெண்ணை திருமணம் செய்யலாமா என்று ஒரு ஊழியருக்கு கடிதம் மூலம் தெரிவித்திருந்தான். அந்த ஊழியரோ நன்றாக ஜெபித்துவிட்டு, இந்த பெண் உனக்கு உகந்தவளாக இருக்க மாட்டாள், இது கர்த்தருடைய சித்தமல்ல என்று பதில் எழுதியிருந்தார். ஆனால் அவனோ தன் விருப்பம் போல் தான் தெரிந்தெடுத்த பெண்ணையே அதுதான் கர்த்தருடைய சித்தம் என்றும் தனக்கு அவளைத்தான் கர்த்தர் வெளிப்படுத்தினதாகவும் பதில் கடிதம் எழுதிவிட்டு அந்த பெண்ணையே திருமணமும் செய்து கொண்டான். திருமணம் முடிந்ததும் அந்த பெண் முதல் வேலையாக செய்தது இந்த வாலிபனை கர்த்தருடைய வழியிலிருந்து உலக பிரகாரமாக மாற்றியதுதான். அவன் உலக மனிதனாக மாறினான். கர்த்தரை விட்டு தூரமாய் போனான். எத்தனை பரிதாபம்! அன்பானவர்களே, தேவ சித்தத்தை அலட்சியம் செய்து கர்த்தரை விட்டு தூரமாய் சென்றுவிடாதபடிக்கு அப்போஸ்தலனாகிய பவுலை போல, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்று கவனமாய் ஜெபத்துடன் அவர் சித்தத்தை தெரிந்து கொள்வோம்.
அப்பொழுது அவர் தமது வழியின்படியே அழகாய் நடத்தி ஆசீர்வாதமான வாழ்வை தருவார். இன்றைய நாளுக்கான ஜெபம். அன்பு இரட்சகரே, இன்று எனக்கு நீர் உம் சித்தத்தையே செயல்படுத்த கிருபை செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம் சித்தத்தையே வாழ்நாள் முழுவதும் செயல்படுத்தி உம் வழிகளில் நடக்க எனக்கு அருள் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.